أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا بالإسلام دينا بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: طوبى لمن طال عمره وحسن عمله، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கு மிகுந்த மேன்மைக்கு முறுத்தான் அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் காத்தமுல் அம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள் இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செய்மெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனைகள் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் பிற மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் நம்மை நேசிக்கக்கூடியவர்களையும் நாம் யாரெல்லாம் நேசிக்கிறோம் அவர்களையும் ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடும் அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களுக்காக பணிவிடை செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ஆஃபியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் நம்முடைய உள்ளத்திலும் நாம் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நிம்மதியை தந்து வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, பாக்கியமும் புனிதமும் நிறைந்த சிறந்த மாதத்தில் துல்ஹஜ் மாதம், அடுத்த மாதம் முஹர்ரம். நம்மை விட்டும் துல்ஹஜ் மாதம் விடைபெற்று செல்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்று பல துல்ஹஜ் மாதத்தை சந்திக்கும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, ஆண்டொன்று போனால் வாழ்வொன்று போவோம் என்று சொல்வார்கள். ஒரு ஆண்டு செல்வதுமானால் அது வாழ்நாள் ஒரு வருஷம் நம்மை விட்டு கழிகிறது என்று நாம் விளங்க வேண்டும். நமக்கெல்லாம் தெரிஞ்சது 2024 ஹிஜ்ரி 1645. அல்ஹம்துலில்லாஹ். நான் யாரும் அதாவது ஞாபகம் இருக்குமாங்கிறது ஞாபகம் இருந்துச்சு. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அது நமக்கு புத்தாண்டு, இந்த புத்தாண்டு நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். முஹர்ரம் மாதம் பாக்கியமான மாதம். சஹாபாக்களால் ஒன்று கூடப்பட்டு அண்ணல் பெருமானுடைய அந்த மதீனத்தில் நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணத்தை தான் நமக்கு ஹிஜ்ரி ஆண்டாக துவக்கமாக நமக்கு துவங்கி தந்தார்கள் ஒப்பற்ற சஹாபிகள்.
சஹாபாக்கள் ஒரு காரியத்தை செய்வார்களேயானால் அது கியாமத்து நாள் வரைக்கும் அது நிலைத்திருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நல்லவர்களிடத்தில் அது நிலைத்திருக்கும். அல்லாஹ் நம்மை நல்லவர்களாக்கி தந்தருவானா. சங்கை மிகுந்தவர்களே, அப்படியானால் நம்மை எதிர்நோக்கி வருகிறது புத்தாண்டு முஹர்ரம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை என்றும் மகிழ்ச்சியாக்கி தந்தல்வானாக, மன நிறைவாக்கி தந்தல்வானாக. செல்லும் இந்த ஆண்டில் குறைபாடுகள் இருந்தால் ரப்புல் ஆலமீன் அதை குறைவை அல்லாஹ் தஆலா மன்னித்து வரும் அந்த மாதத்தின் துவக்கத்தை கொண்டு, அந்த ஆண்டின் துவக்கத்தை கொண்டு அல்லாஹ் எல்லா விதத்திலும் நிரப்பமாக்கி தந்தல்வானாக. ஹாஜத்தை நிறைவேற்றி தந்தல்வானாக, செழிப்பான வாழ்வை தந்தல்வானாக, நிரப்பமான வாழ்வை தந்தல்வானாக, நிம்மதியான வாழ்க்கை தந்தல்வானாக, சீரான வாழ்க்கையை தந்தல்வானாக, சிறப்பான வாழ்க்கை தந்தல்வானாக. சங்கை மிகுந்தவர்களே, வாழ்க்கை என்பது பாக்கியம். அல்லாஹ் கொடுத்த மிக பெரும் ஒரு அருள்தான் வாழ்நாள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், தூபா லிமன் தால உமரஹு வ ஹஸன அமலஹு. ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது என்பது பெரிதல்ல, அந்த நீண்ட ஆயுளை அவன் எப்படி கழித்தான், பாக்கியமாக கழிக்க வேண்டும், அதை சிறந்த முறையில் கழிக்க வேண்டும். வ ஹஸன அமலஹு, அவனுடைய வாழ்நாளின் நல் அமலை கொண்டு அவன் கழிப்பானேயானால் அவனுக்கு வாழ்த்துக்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்லித் தருவார்கள். நம்ம சும்மா வாழ்த்துக்கள் சொல்றோம் இல்லையா, வாழ்த்துக்கள், மர்ஹபன் அகலம் வ சஹ்லா, மர்ஹபன் அகலம் வ சஹ்லா என்று வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அண்ணல் பெருமான் சொல்வார்கள், நீண்ட ஆயுளை பெற்று அது நல் அமலோடு ஒரு மனிதன் வாழ்வானேயானால் அவனுக்கு வாழ்த்துக்கள் என்று வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீண்ட ஆயுளை பெற்றவர்கள் சையதுனா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது, ஒரு பருவ வயதில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய தாயார் அண்ணல் பெருமானிடத்தில் தூக்கி கொண்டு வந்து சொன்னார்கள், அழைத்துக் கொண்டு வந்து சொன்னார்கள். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹ் தலாயில் நுபுவாவை பதிவு செய்கிறார்கள். அண்ணல் பெருமானிடத்தில் அழைத்து வந்த அந்த தாயார், யா ரசூலல்லாஹ், என் மகனுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். 12 வருட காலமாக, இன்னும் ஒரு ரிவாயத்தில் 10 வருட காலமாக, இன்னும் ஒரு ரிவாயத்தில் 8 வருட காலமாக அண்ணல் பெருமானுக்கு பணிவிடை செய்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த அனஸ் ரலி அவங்கள அவங்க அம்மா வந்து ரசூல் தானே சொல்றாங்க, என் பிள்ளைக்காண்டி துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. என் பிள்ளைக்கு துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் அழகாக துஆ செய்தாங்க. இறைவா, இவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தருள்வாயாக. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் ஃபீ உம்ரிஹி, இறைவா இவருடைய வாழ்நாளில் பரக்கச் செய்வாயாக, இவருடைய ரிஸ்கில் பரக்கச் செய்வாயாக, இவருடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வாயாக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ணல் பெருமானின் துஆவை பெற்ற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட ஆயுள் காலம் வாழ்கிறார்கள். அவர்களே சொல்வார்கள், என் கரத்தால் 80 சில்லறமான குழந்தைகளை நான் அடக்கியிருக்கிறேன் என்று சொல்வார்கள்.
80 சில்லறவான குழந்தைகள். எனக்கு பேரன் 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 பேத்தி பேத்தி இருக்கு இல்லையா? அப்ப அப்படியானா எந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பாங்க? அல்லாஹ் அவ்வளவு பெரிய பரக்கத் செய்தான், ஆயுளில் பரக்கத் செய்தான், ரிஸ்கில் பரக்கத் செய்தான். அவர்கள் ஒரு மரம் மூட்டுவார்களே ஆனால் ஒரு மரத்திற்கு ஒரு வருஷம் அப்படிதானுங்க, வருஷத்துக்கு ஒரு தான் விளைச்சல் உண்டா. அவங்க வச்சுட்டாங்கன்னா 6 மாசத்துல விளைச்சல் உண்டாயிடும். பரக்கத் செய்தான். வாழ்நாள் எல்லா விதத்திலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பரக்கத் செய்தான். அப்படியானால் வாழ்நாள் கிடைப்பது பரக்கத்தல்ல, அது நல்லமலோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அப்படி பாக்கியமாக்கி தந்தருவானாக. சங்கீமிக்கவர்களே, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வெளியூரில் இருந்து 3 பேர்கள் வருகிறார்கள். வந்தவர்கள் மாணவியிடத்தில் கரம் கொண்டு இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். தழுவியவர்களை வெளியூர் வாசி என்ற காரணத்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இவர்களை யாராவது நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. இந்த 3 பேரை யாராவது பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பாடு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், வீட்டை தங்க வைக்கணும், எல்லா வசதியும் கொடுக்கணும் இல்லையா? அதனால யாராவது பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்கிட்ட கேட்டாங்க. அவங்க இருந்த சஹாபிகள்லேயே மிக நல்ல அழகான, அதாவது கொஞ்சம் செல்வம் இல்லை அந்த நேரத்தில் உள்ளவங்க தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. தல்ஹா ரலியல்லாஹு நிறைய தல்ஹா இருக்கிறாங்க. அப்ப அந்த தல்ஹா ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இவர்களை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட. சரி, அல்ஹம்துலில்லாஹ், பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள் இந்த 3 பேர்களையும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. பொறுப்பேற்றவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்கிறாங்க. எல்லாம் என்னென்ன வசதிகள் உண்டோ அத்தனை வசதி, அவங்க என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். செய்தனா தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. கொஞ்ச காலம் அப்படியே போகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு நாள் சஹாபிகள்ட்ட கேட்குறாங்க, நீங்க யாரெல்லாம் போருக்கு வரீங்க, ஒரு போர் தயாராகிறாங்க, அந்த போருக்கு யாரெல்லாம் வர்றீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த வந்தவரில் ஒருத்தர் யார சொல்லுந்தா நான் கலந்து கொள்றேன்னு சொன்னார். ரசூலுல்லாஹ் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்தவர்கள் இந்த போரில் கலந்து கொள்கிறார். அந்த போரில் அவர் ஷஹீதாகிறார். ஷஹீதாயிட்டாங்க. அதுபோல கொஞ்ச நாள் கழிக்கிறது. இன்னொருவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை போருக்கு தயாராகின்ற பொழுது இன்னொருத்தரும் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்ட உடனே அவரும் போரில் ஷஹீதாகிறார். இப்ப தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு 3 பேர் நம்ம பொறுப்பெடுத்த சுபஹானல்லாஹ், 3 பேர்ல 2 பேர் போயிட்டாங்க, ஷஹீதாயிட்டாங்க. கொஞ்ச காலம் போகுது. இந்த மூணாவது நபர் மாத்திரம் இருக்கிறார். எல்லா விதமான அவர்களுக்கு தேவையுண்டான காரியங்கள் எல்லாம் செய்கிறார். அந்த இருந்தவர் நல்ல பணிவிடை செய்தார். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒப்பான முறையில் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அர்ப்பணிப்பிக்க முடியுமோ அந்த விதத்தில் எல்லாம் தனக்கு அவர்களுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். கொஞ்ச காலத்தில் அவங்களுக்கு நோய் ஏற்பட்டுச்சு. அந்த அவங்களுக்கு மூணாவது உள்ளவங்களுக்கு நோய் ஏற்பட்டுச்சு. நோயில் ஒரு மாச காலம் 2 மாச காலம் இருந்து கடைசியில் அதுலேயே மௌத்தா போயிட்டாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப ஆதங்கம். வந்த 3 பேர்ல 2 பேர் ஷஹீத் ஆயிட்டாங்க, ஒருத்தர் நோயாய்ப்பட்டு வஃபாத் ஆயிட்டாரு, இது என்னடா இதா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே கவலையில் இருந்தாங்க. ஒரு நாள் கனவு காண்கிறார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. கனவு.
மூன்று பேர்களும் சுவர்க்கத்தில் இருக்கிறார்கள். சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று பேர்களுடைய தரஜாவையும் பார்க்கிறார்கள் தல்ஹா ரலியல்லாஹு. போரில் ஷஹீதாக்கப்பட்ட அந்த இரு நபர்களை விட நோயில் பாதிக்கப்பட்டு நோயிலே வஃபாத்தானார் இல்லையா, அவருடைய அந்தஸ்து உயர்ந்திருக்குது. ஷஹீதாக்கப்பட்டவரை விட இந்த நபருடைய அந்தஸ்து உயர்ந்ததாக காணப்படுகிறது. ஆச்சரியம் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. என்னடா இது, போர்ல ஷஹீதானவரை விட இப்படி ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில சுபஹ் தொழுக வர்றாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு கனவு கண்டனா, அப்படி கனவுல இந்த மாதிரி ஒரு காட்சி, நீங்கள் 3 பேர்களை பொறுப்பு தந்தீர்கள், பொறுப்பில் 2 பேர்கள் ஷஹீதானார்கள், மூன்றாவது நபர் நோயிலே வஃபாத் ஆகிட்டாங்க. அவங்கள 3 பேர்களையும் பார்க்கப்பட்டதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஷஹீதாக்கப்பட்டவர்களை விட இந்த கடைசிய நோயில் பாதிக்கப்பட்டவர் அந்தஸ்து உயர்ந்ததாக காணப்படுகிறது என்று சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னாங்க அந்த சஹாபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால், அதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது, அதில் என்ன ஆச்சரியம்? அந்த ஷஹீதாக்கப்பட்டவருக்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷஹீதாக்கப்பட்டவருக்கு பின்னாடி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனை பரலாக்கப்பட்ட தொழுகையை நிறைவேற்றியிருப்பார், எத்தனை சுன்னத்துகளை பேணி இருப்பார், எத்தனை நாட்களில் தஸ்பீகில் ஈடுபட்டிருப்பார், எத்தனை நாட்களில் தஹ்மீத் அல்லாஹ்வை புகழ்ந்திருப்பார், எத்தனை நாட்களில் எத்தனை முறைகள் தக்பீர் என்ற அல்லாஹ்வை தக்பீர் முழக்கமாக வணங்கியிருப்பார், எத்தனை முறை தஹ்லீல் செய்திருப்பார். அவருடைய தஸ்பீகும் அவருடைய தஹ்மீதும் அவருடைய தக்பீரும் அவருடைய தஹ்லீலும் அவருடைய ஸலாத்தும் சுன்னத்தும் பேணிக்கையும் தன்னுடைய வாழ்க்கையில் அதற்கு பின்னாடி செய்த காரணத்தால் அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்தால், அதற்கு பின்னாடி கொடுக்கப்பட்ட ஆயுளில் பரக்கத்தாக பயன்படுத்திய காரணத்தால் அல்லாஹ் அதை விட அந்தஸ்தை கூட்டி கொடுத்தான் என்று சொன்னான். பாக்கியம் வாழ்நாள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வரும் ஆண்டை அல்லாஹ் நமக்கு சிறப்பாக்கி தந்தருவானா. சங்கைமிக்கவர்களே, எனவே வாழ்நாள் கிடைத்தது மிகப்பெரும் பாக்கியம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், தூபா லிமன் தால உம்ரஹு வ ஹஸன அமலஹு. நீண்ட ஆயுளை பெற்று நல் அமல்களை தங்களுடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்த்துண்டாகட்டும் என்று வள்ளல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வாழ்நாள் கழிந்ததையும் கொண்டு கூட கவலைப்பட்டவர்கள் நாதாக்களான சாலிஹீன்கள். வாழ்நாள் கழிந்து கொண்டதே கழிந்து விட்டதே என்பதை கூட கவலை கொண்டவர்கள் நாதாக்களான சாலிஹீன்கள். அதனாலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இப்படி சொல்லுவாங்க, அத்துன்யா சலாசத்துன், அல் யௌமு சலாசத்துன், அஸ்ஸாஅத்து சலாசத்துன், அன்-நஃப்ஸு சலாசத்துன். உயிர் மூன்று விஷயத்தை கொண்டு சொல்லுவாங்க, நொடி பொழுது மூன்று விஷயம், நாட்கள் மூன்று விஷயம், காலங்கள் மூன்று. காலங்களை கொண்டு சொல்லுகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்வார்கள், இந்த துன்யா இருக்கிறது மூன்று காலங்களை கொண்டு இருக்கிறது. அம்சி கத் மலா, ஏய் நேற்றைய தினம் அது உன்னை விட்டு சென்ற காலம். எப்படி கழிச்ச நேற்று நம்ம எப்படி கழிச்சோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அம்சி கத் மலா, நேற்றைய தினம் உனக்கு எப்படி கழிந்தது அதை நினைத்துப்பார், உன்னை விட்டு சென்று விட்டது. வருமா? டயம் வேணாம், வேண்டுமானால் வரும். நாட்களின் பேர் வேண்டுமானால் வரும், ஆனால் அதே நாள் வராதில்லை. சென்றுவிட்ட காலத்தை நீ யோசித்துக் கொள். அந்த வீஹி, நீ எந்த நாளில் இருக்கிறாய் அதை பயன்படுத்திக் கொள். ஒகதன் அத்ரிக்குஹு அம் லா அத்ரிக்குஹு, நாளை அதை பெற்றுக்கொள்ளவும் செய்யலாம், பெற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம். அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தந்தருவானா. இந்த காலம் மூன்று காலம், நீ காலத்தை பயன்படுத்திக் கொள். சென்ற காலத்தில் நாம் எப்படி இருந்தோம், எதை செய்தோம், எதை நடத்தினோம், எப்படி இருந்தோம், யாரிடத்தில் எப்படி பழகினோம், எப்படி நடந்து கொண்டோம், அன்பாலா அரவணைப்பாலா என்பதை நீ நினைத்துக்கொள் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சென்ற காலத்தை நீ நினைத்துக்கொள், இருக்கும் காலத்தை நினைத்துக்கொள், வரும் காலம் உனக்கு வரலாம் வராமல் இருக்கலாம், எனவே வருகின்ற பொழுது அதை பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள் சையதுனா ரூஹுல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜாமிஉ கராமாத்தில் அவுலியாங்கிற கிதாபில் இந்த செய்தியை பதிவு செய்றாங்க. சஅதூனில் மஜ்னூன் ரலியல்லாஹு அன்ஹு கடைசி நேரத்தில் படுக்கிறாங்க. இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம், இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் அவர்கள் படுத்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது சஅதுல் மஜ்னூனை சந்திக்கிறார்கள் மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. போன உடனே கேட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா சஅதூன், கைஃப ஹாலுக வ கைஃப அன்த, எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் என்ன, உங்களுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப சஅதூனில் மஜ்னூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, கைஃப எப்படி, அஸ்பஹ வ அம்சி, காலையும் மாலையும் இரவும் பகலும் ஒரு மனிதன் பிலா அஹ்பத்து வலா ஸாதுன், கட்டுச்சாதம் இல்லாமல் ஒரு தயாரிப்பு இல்லாமல் ஒரு நீண்ட தொலைதூரத்தில் ஒரு மனிதன் பயணம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த பயணம் நீளமாக இருக்கிறது. அதனுடைய முடிவு எங்கு தெரியுமா? படுக்கையில படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சஅதூனில் மஜ்னூன் சொல்லுகிறார், வந்தவரிடத்தில் சொல்லுகிறார், எப்படி இருக்கிற நிலைமையை கேட்கிறீர்களா? கட்டுச்சாதம் இல்லை, எந்த தயாரிப்பும் இல்லை, ஒரு மனிதன் நீண்ட தொலைதூரம் பயணம் செய்கிறான். பயணம் செய்யக்கூடிய நிலையினுடைய கடைசி ஒரு முடிவு எங்க தெரியுமா? நீதத்தோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, நீதம் வழங்கக்கூடிய ரப்பின் முன்னாடி கொண்டு அந்த பயணம் நிறுத்துகிறது. எந்த தயாரிப்பும் இல்லாம பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பயணம் ரப்புக்கு முன்னாடி கொண்டு நிறுத்துது. அப்படி சொல்லிட்டு பக்கா பக்கா புகா அன் ஷதீதா, தேம்பி தேம்பி அழுதாங்களா சஅதூனில் மஜ்னூன் ரலியல்லாஹு.
மாலிக் பின் தீனார் கேட்டாங்களாம், பயணத்தை சொன்னீங்க, முடிவை சொன்னீங்க, ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப அவங்க சொன்னாங்க, வல்லாஹி மா பகைத்து, வல்லாஹி மா பகைத்து ஹரிசன் அலா துன்யா வலா ஜஸ்அன் மினல் மௌத் வல் பலா. நான் நோய் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைத்தோ, மௌத்தை பயந்தோ, உலகத்தினுடைய ஆசை வாசங்களுடைய வாழ்வதற்குண்டான வழிகளை வகுப்பதற்கு தேடி நான் அணுகவில்லை. வல்லாஹி மா பகைத்து, சுப்ஹானல்லாஹ், வல்லாஹி மா பகைத்து லியௌமின் மின் மதா மின் உம்ரி வலம் யஹ்சுல் ஃபீஹி அமல். நான் எதுக்கு அழுகிறேன் தெரியுமா? இந்த உலகத்தில் நினைச்சு நான் அழுகல்ல, மௌத்த பயந்து அழுகல்ல, நோயை பயந்து அழுகல்ல. என்றாலும் என்னை அழுக வைக்கக்கூடிய காரணம், என்னை விட்டும் இந்த வாழ்நாள் எப்படி கழிந்ததோ தெரியலையே, என்னை விட்டும் என் வாழ்நாள் கழிந்து விட்டதே. வலம் யஹ்சுனு ஃபீஹி அமலி, அதில் எந்த நல்ல காரியம் செய்யாமல் விட்டு விட்டேனே என்று சஅதுல் மஜீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம். நான் என் வாழ்நாளை நினைத்து அழுகிறேன், என்னை விட்டும் கழிந்து விட்டது, நான் கழிந்த நாட்களை நான் ஆண்டையும் நினைத்து அழுகிறேன், அது எப்படி கழிஞ்சதோ தெரியலையே. வலா அதிரி வலா அதிரி அசீரு இலல் ஜன்னதி அம் இலன் நார். என்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவு கடைசி நேரத்தில் சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு சேர்க்குமா அல்லது நரகத்தின் பக்கம் கொண்டு சேர்க்குமா என்பதை பயந்து என்னுடைய நிலை எப்படி இருக்குமோ தெரியல நினைச்சுதான் நான் அழுகிறேன், கடைசி முடிவு எப்படின்னு தெரியலையேன்னு சொன்னாங்களா சஅதுல் மஜீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால ஒரு கவிஞர் சொன்னார், அலா லைத்த ஷபாப யஊது யௌமன், அலா லைத்த ஷபாப யஊது யௌமன். நரைமுடி நரைத்து விட்டால் அவர் நினைக்கும் காரியம் என்ன தெரியுமா? என் முடி எப்படி கருகருன்னு இருந்துச்சு தெரியுமா? எங்க நினைப்பார்? எதை நினைப்பார்? எதை நினைப்பாருங்க? முந்திய காலத்தை நினைப்பார். கரு கரு என்று இருந்து அந்த முடியை நினைப்பார். நரைத்த அந்த முடியை பார்த்து அவர் நினைப்பார், அலா லைத்த ஷபாப யஊது யௌமன், என்னை விட்டு வந்த அந்த நாட்கள் மீண்டும் வராதா, என் வாலிபம் திரும்பாதா, என் வயோதிகம் திரும்பிவிட்டதே, நான் பயப்படுகிறேன் என்று சொல்வார். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இப்படி சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், ஏ பொக்கிஷமாக நீ பயன்படுத்திக் கொள், ஷபாபக கப்ல ஹரமிக், உன் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள், வயோதிகத்திற்கு முன்னாடி உன் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள். இப்படி பெருமக்களான சாலிகங்கள் சொல்வார்கள். குழந்தை பருவம் என்பது அறியாத பருவம், வாலிப பருவம் என்பது முறுக்குத்தனமான பருவம், பிடிவாதமுள்ள பருவம், வயோதிக பருவம் என்பது முடியாத பருவம். அப்படிதானங்க? உட்கார்ந்துறோம் இல்ல, சேர்ல தொழில்கள் உட்கார்ந்துறோம் இல்ல. வயோதிகம் என்பது முடியாத பருவம், வாலிப பருவம் என்பது முறுக்குத்தனமான பருவம். எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவனுடைய பிடிவாதம், இப்படித்தான் நடப்பேன். ஒரு காலம் இருந்துச்சு வாப்ப சொன்னா அப்படி கட்டுப்பட்டோம்.
இந்த நிறைஞ்ச இடத்துல சொல்ற என் தந்தையின் சொல்லுக்கு நான் மீறவில்லை, அல்லாஹ் கபூலாக்கி தந்தருவானாக. சங்கியமிக்கவர்களே, அல்லாஹ்வுடைய பிள்ளைகளையும் அப்படி சாலிகான பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தருவான். அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, பரக்கத்தான காலம், குறைவான இருந்த நிறைவா இருந்துச்சு. எனவே சங்கமிக்கவர்களே, அவன் வயோதிக காலம் முடியாத காலம், வாலிப காலம் பிடிவாத காலம், குழந்தை காலம் வந்து ஒன்றும் அறியாத காலம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷபாபக கப்ல ஹரமிக், உன் வயோதிக்கிறதுக்கு முன்னாடி உன் வாலிபத்தை நீ பயன்படுத்திக் கொள். சிஹத்துக கப்ல சகமிக், நோய் வருவதற்கு முன்னாடி ஆரோக்கியத்தை தேடிக்கொள். ஹயாத்தக கப்ல மௌத்திக், மௌத்துக்கு முன்னாடி வாழ்நாளை பயன்படுத்திக் கொள் என்று சொன்னாங்க. தொழுகலாம், போகலாம், செய்யலாம் அப்படிங்கிற தள்ளி போட்ட பிறகு கடைசி நேரத்தில் அப்ப செய்திருக்கலாமே நினைக்கிறோமா இல்லையா? அப்ப பார்த்திருக்கலாமே. எந்த காரியமாக இருந்தாலும் உன் வாழ்நாளை பயன்படுத்திக் கொள் என்பதை அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். அதனால் தான் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர், நபிகள் நாயகத்தோடு வாழ்ந்தவர்கள், எல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னவர்கள் கடைசி நேரத்தில் இப்படி சொன்னார்கள்: கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லி கைருல் அமல் சூஉ அஅமாலி கஸீருன் ஸாது தாஅதி கலீல். கைஃப ஹாலி யா இலாஹி, இறைவா என் நிலை எப்படி இருக்கும்? யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு. கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லி கைருல் அமல், என்னிடத்தில் எந்த விதமான நல் அமலும் இல்லையே என்று சொன்னவர்கள் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு. சூஉ அஅமாலி கஸீருன், என்னிடத்தில் மிக கெட்ட குணங்கள் தான் இருக்கிறது. இன்னைக்கு நாம உள்ளத்துல முழுக்க கெட்ட குணத்தை வச்சுட்டு என்னமா நல்ல குணம் உள்ளவர் இருக்குமான்னு நாம கேட்கிறோம். சுஅமாலி கசீருன், என்னிடத்தில் கெட்ட குணங்களும் கெட்ட செயல்பாடுகளும் கெட்ட செயல்கள் தான் இருக்கிறது. சுபஹானல்லாஹ், என்ற அமல்கள் எல்லாம் இல்லை, என்ற நல்ல அமல்கள் குறைவாக இருக்கிறது. கியாமத்து நாளில் ரப்பே நீ இப்படி கேட்டுவிடக்கூடாது, நீ இப்படி சொல்லிவிடக்கூடாது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஐன மூசா, ஐன ஈசா, ஐன யஹ்யா, ஐன நூஹ். நபிமார்களை எல்லாம் கூப்பிட்ட ரப்புல் ஆலமீன் மூசாவை எங்கே அலைஹிஸ்ஸலாம், ஈசாவை எங்கே அலைஹிஸ்ஸலாம், நூஹை எங்கே அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிமை எங்கே, ஒவ்வொரு நபிமார்களையும் கூப்பிடக்கூடிய நீ அந்த யா சித்தீக் துப் இலல் மௌலல் ஜலீல், சித்திக்கே நீ ஒரு பாவி என்று சொல்லி விடாதே ரப்பே என்று ரப்பை தன்னுடைய வாழ்நாளில் பயந்து வாழ்ந்தவர்கள் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் ஜல்ல அந்த சித்திகநாயகத்தோடு சோழம் செல்லும் பாக்கியத்தை தந்தல்வானாம். அப்படிப்பட்ட சித்திகனாக ஒரு கட்டத்தில் சொல்வார்கள், கியாமத்து நாளில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாம அப்துர் ரஹ்மான் பின் சுபூர் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்வார்கள், சித்திகநாயகத்தை உதுகுலுல் ஜன்ன யா அபூபக்கர், சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று அபூபக்கர் நாயகத்தை பார்த்து சொல்லுகின்ற பொழுது சித்திகநாயகம் சொல்வாங்க, யார் ரப்பி இறைவா, லா அத்ஹுல், நான் நுழைய மாட்டேன், உலகத்தில் என்னை யாரெல்லாம் நேசித்தார்கள் அவர்கள் அல்லாமல் என்று சொல்வார்கள்.
சித்திக்கு நான் சொல்வான், என்னை நேசித்தவர்களோடு தான் நான் நுழைவேன், என்னை நேசித்தவர்களையும் அல்ல அழைத்துக் கொள் என்று சொல்வார்களா? சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு. அத்தகைய கூட்டத்தில் எல்லோரையும் சேர்த்தல்வானார். சங்கிமிக்கவர்களை வாழ்க்கையை நாம் சீராக்கிக் கொள்ள வேண்டும், வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாழ்நாளை சீர்படுத்துவதற்கு 4 விஷயத்தை சொன்னாங்க சித்திக் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ முதலாக உன் வாழ்நாளை இப்படி சொல், அல்லாஹும்ம தஹ்ஹிர் கல்பி மினன் நிஃபாகி, இறைவா நயவஞ்சகத்தன்மை விட்டும் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துஆ, உலகத்தின் வேந்தர் கற்றுத்தந்த துஆ, அல்லாஹும்ம தஹ்ஹிர் கல்பி மினன் நிஃபாகி, நயவஞ்சகத்தன்மை விட்டும் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக. வஅமலி மினர் ரியாஇ, நான் செய்யும் அமல்களை முகஸ்துதி விட்டு பாதுகாத்தருள்வாயாக. அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. வேணுங்க, அது முகஸ்துதிக்கான அமல் அல்ல, ரப்பு புரிந்து கொள்ள வேண்டும். வஅமலி மினர் ரியாஇ, இறைவா முகஸ்துதிக்கான அமல் செய்வதை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக, அதை விட்டும் பரிசுத்தப்படுத்துவாயாக. வலிசானி மினல் கிஸ்பி, என் நாவை பொய் சொல்வதை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. அல்லாஹ் கடைசி வரைக்கும் நம்ம நாவை பாதுகாத்தருள்வாயாக. ஓ பத்னி மினல் ஹராம், இறைவா என் வயிற்றில் ஹராம் செல்வது விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. இப்படி கேளுங்கள், வாழ்நாள் சுத்தமாகும், வாழ்க்கை சுத்தமாகும், வாழ்நாள் சீராகும், வாழ்க்கை சீராகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் வாழ்நாளை சீராக்கி தந்தல்வானாக, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தருள்வானாக, அல்லாஹ் வயிற்றை பரிசுத்தப்படுத்தருள்வானாக, ரப்புல் ஆலமீன் அமலை இஹ்லாஸோடு ஆக்கி தந்தல்வானாக. நம்முடைய நாவை ரப்புல் ஆலமீன் பொய் சொல்வதை விட்டு பாதுகாத்து, புறம் பேசுவதற்கு பாதுகாத்து, கோல் சொல்வதற்கு பாதுகாத்து, நன்மையான காரியங்களை தடுப்பதை விட்டு பாதுகாத்து. ஒருத்தர் நல்ல காரியம் செய்யணும், அதை தடுக்கக்கூடாது. நல்ல காரியத்தை மாத்திரம் நம்ம தடுத்துடக்கூடாது. அது தடுக்கப்பட்ட காரியம் மீண்டும் துவங்குவதற்கு யோசனை, மீண்டும் துவங்குவதற்கு மிக சிரமமாகிவிடும். எனவே நன்மையான காரியங்களை நாம் ஈஸியா தடுத்துடலாம், ஆனால் ரெண்டாவது முளைக்க வைக்கிறது கஷ்டம். எனவே நன்மையான காரியங்களை தடுப்பதை விட்டும் தீயான காரியங்களை தடுப்பதற்கு நம் நாவையும் நம் உள்ளத்தையும் பயன்படுத்துவோம். எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய ஆண்டின் ஹைரை கொண்டு நமக்கு ஹைரான வாழ்வை தந்தருவானா. குல்லு ஆமி வ அன்தும் பிஹைர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா காரியத்தையும் ஹைராக்கி தந்தருவானாக, ஹாஜத்தை நிறைவேற்றி தந்தருவானாக, நீண்ட ஆயுள் வாழ தௌஃபீக் செய்வானாக, சரீர சுகத்தோடு வாழ தௌஃபீக் செய்வானாக, மனைவி மக்களோடு ஹஜ்ஜின் நசீபையும் மாநபியின் சியாரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருவானாக என்ற நல்ல துஆ நிறைவு செய்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.